வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthigai deepam serial இரவு ஒம்பது மணிக்கு ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஜீ Tamil இல் ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சீரியலை கார்த்திக்கும் ரேவதி அவங்களுக்கும் திருமணம் எப்போ நடக்க போகுதுன்ற ஒரு பரபரப்பான காட்சிகளோட karthigai deepam serial ஒளிபரப்பாயிட்டிருக்கு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்குமே ஆறு டிஆர்பி ரேட்டிங் பெற்று முதலிடத்தை karthigai deepam serial பிடிச்சிருக்கு. karthigai deepam serial டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிலையில் karthikraj அவர்கள் சூட்டிங் ஸ்பாட்டில் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாய் கூட ஜாலியாக அவர் விளையாடின வீடியோ ஃபோட்டோலாம் வெளியாகிருக்கு. ரொம்ப க்யூட்டாக அதோட விளையாடின ஃபோட்டோவை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. டாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்லையுமே karthikraj அவர்கள் பதிவிட்டிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியே அங்கே சூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த நாய் கூடயுமே ரொம்பவும் ஜாலியாக விளையாண்டுருக்காரு karthikraj அவர்கள். karthigai deepam serial இப்போது எவ்வளோ விறுவிறுப்பாக போகுதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதே போல் கார்த்தி ரேவதியோட திருமணத்தை பார்க்கறதுக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.